ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் ஸ்தோத்திரம். மீண்டுமாக நெட் ஃபவுண்டேஷனில் நடத்தப்பட்ட கிறிஸ்துவின் சரீரமாகிய திருச்சபை என்ற பாடத்தில் ஐந்தாவது அத்தியாயம், நிலத்தை ஆயத்தப்படுத்துதல். நிலத்தை ஆயத்தப்படுத்துதல், திருச்சபையின் பணித்தள ஊழியத்திற்கான அறிமுகம். திருச்சபையினுடைய தன்மை மற்றும் அதன் முக்கியத்துவம் பற்றி எவ்வாறு அதை நாம் ஸ்தாபிப்பது, எந்த இடத்துல, எப்படிப்பட்ட மக்களுக்கு என்று சொல்லி இந்த இடத்துல நாம் அதை கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். நிலத்தை ஆயத்தப்படுத்துதல் என்கிற அத்தியாயத்துல ஒரு விவசாயி எவ்வாறு ஒரு நிலத்தை உழுது அதிலே நாற்று நட்டு சுத்தம் செய்து களைகளை எடுத்து கனி கொடுக்கிற வரைக்கும் அதை பாதுகாக்கிறவரோ அதை போலதான் இந்த திருச்சபையின் பணியானது இங்கே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு விவசாயி விதைப்பதற்கு முன்பதாக அந்த நிலத்தில் உள்ள கல் எடுப்பாரு, முள் எடுப்பாரு, இன்னும் கண்ணாடி ஓடுகள், அது தண்ணீர் வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு அதை உழுது எரு உரம் போட்டு நாற்று நட்டு அது சரியாக விளையக்கூடிய பக்குவம் வரை வரைக்கும் சரியாக பார்ப்பார். அப்ப இந்த காரியத்தை தான் திருச்சபையாக நாம் எவ்வாறு ஸ்தாபிப்பது என்று சொல்லி ஒரு ஒப்பீடு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஐந்தாவது பாடத்துல நிலத்தை ஆயத்தப்படுத்துதல், அதுல இயேசுவின் ஒரு மாதிரியை வைத்திருக்கிறார். எவ்வாறு இந்த ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த மாதிரியை நாம் பின்பற்றி இருக்கின்றோம். இரண்டாவது, ஜெபம் அஸ்திபாரம் போனது. ஜெபம் இந்த ஊழியத்திற்கு, திருச்சபைக்கு மிக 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 தேவையானது. மூன்றாவது, ஒரு திட்டம் உருவாக்குதல். நான்காவது, மக்கள் குழுக்களை, குழுவாக இருக்கிற எந்த மக்களும் நாம் விடாமல் இதில் தொடர்ந்து செயல்படுவது. அதுல முதலாவது நிலத்தை ஆயத்தப்படுத்துதல். அதுல இயேசுவின் மாதிரியை நாம் பார்க்க இருக்கின்றோம். இது எங்கே இருக்குது என்றால் லூக்கா எழுதிய சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் பதினொன்றுக்குள்ளாக இந்த சம்பவங்கள் இருக்கிறது. அதிலே இயேசு கிறிஸ்து தமது எழுபது சீஷர்களை ஊழியத்திற்காக அனுப்புகிறார். அது முன்மாதிரியான ஒரு செயலாக இங்க வைக்கப்பட்டுள்ளது. அதை பின்பற்றக்கூடியது நம்முடைய சொந்த பின்னணி சூழல் வழிமுறைகளை பின்பற்றி அதை நாம இந்த காலகட்டங்களில சபையை ஸ்தாபிக்க இது நமக்கு உதவி செய்யும். இயேசுவின் மாதிரியை இங்க பார்க்க இருக்கின்ற லூக்கா பத்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினோரு வசனத்துக்குள்ளாக முதலாம் வசனத்துல ஒரு குழுக்களை உருவாக்குதல். இரண்டாம் வசனம், உருவாக்கின குழுவை அனுப்பி அதிலே அவர்கள் வெற்றி பெற பிதாவை நோக்கி ஜெபித்தல். மூன்றாவது புறப்பட்டு செல்லுதல் அந்த காரியத்தை நோக்கி. நான்காவது சத்துருவை சதி திட்டங்களை பற்றி அறிந்திருத்தல். ஒரு பிரச்சனை வரும் என்பதை அறிந்து அதற்கேற்றவாறு செயல்படுவது. நான்காவது வசனம் நோக்கத்தோடு செயல்படுவது. ஐந்து ஆறு உங்களை ஏற்றுக்கொள்ளும் ஒரு நபரையோ அல்லது குடும்பத்தையோ தேடுவது. ஒரு பகுதியில சென்றால் எல்லா மக்களையும் பார்க்கணும், ஆனால் கிறிஸ்தவர்கள் எங்கே உள்ளார்கள் அவர்களை கொண்டு அங்கிருந்து அந்த பகுதி முழுமையாக சுவிசேஷம் எடுத்துரைக்க அந்த குடும்பத்தை முதலாவது ஆதாரமாக வைத்து ஊழியத்தை செய்வது. ஏழாவது வசனம் அந்த குடும்பத்தோடு தங்கியிருந்து இந்த புதிய நட்பை அனுபவிங்கள். அங்கிருந்து ஜெபித்து பைபிள் ஸ்டடி பண்ணி அந்த திருச்சபையை அந்த ஏரியா முழுமையாக செய்வதற்கு அந்த குடும்பத்தை உதவியாக இருப்பார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அலைந்து திரிந்து போவதை தவிர்த்து அந்த குடும்பத்திலிருந்து தொடங்குங்கள். எட்டாவது வசனம் பின்னணி சூழல் அடிப்படையில அங்கு இருக்கும் அவர்கள் பழக்க வழக்கங்களை பின்பற்றி அவர்களின் ஆகாரத்தை புசிங்கள். அங்கு கொடுக்கிற அந்த ஆகாரம் அவர்களோடு இணைந்து ஆண்டவரை போற்றி துதிக்க ஊழியம் தொடங்க அது வசதியாக இருக்கும். எட்டாவது வசனம் அவர்களோடு இணைந்து செயல்படுவது. ஒன்பதாவது வியாதிஸ்தர்களை குணமாக்கும்படி ஜெபியுங்கள். அந்த சூழ்நிலை வியாதிஸ்தர்கள் இருந்தாங்க. இந்த நாட்களில தேவைகள் நிறைந்த மக்கள் இருக்கிறாங்க. குடும்ப தேவை, வேலை தேவை, கணவருக்கு நல்ல சுகபல ஜீவன், இப்படி பல தேவைகள் நிறைந்த மக்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்காக ஜெபிக்க முடியும். ஒன்பதாவது வசனம் இறுதியில தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பகிர்ந்து கொள்வது. பத்து பதினொன்று சுவிசேஷத்தின் முக்கியத்துவத்தை, முக்கியமான சத்தியத்தை தெளிவாக அவர்களுக்கு சொல்லுவது. இது முதல் இந்த நிலத்தை ஆயத்தப்படுத்துதல் என்கிற முதல் பாயிண்ட்ல இயேசுவின் மாதிரியை கடைபிடிப்பது. இரண்டாவது ஜெபம் அஸ்திபாரம் போனது போன்றது. ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்று சொல்வார்கள். அப்போ இந்த ஜெபம் எல்லாவற்றுக்கும் மிக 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 முக்கியமானதாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை வல்லமை இல்லாமல் எந்த முயற்சி செஞ்சாலும் அனைத்து தோல்வியில முடியும். அப்போஸ்தலர்கள் இந்த பரிசுத்த ஆவியானவருக்காக காத்திருந்து ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவே நாமும் ஜெபிக்க வேண்டும். ஜெபித்து ஜெபித்து ஒரு திருச்சபையை ஸ்தாபிக்க முற்படும் பொழுது அது மிகப்பெரிய கர்த்தருடைய ஆசீர்வாதமாக அந்த திருச்சபை மாறுகிறது. போதகர் தேவி என்ற ஒரு போதகர் ஆப்பிரிக்க தேசத்துல ஆறுநூறு திருச்சபைகளை கொண்ட ஒரு ஸ்தாபகர். அவர் என்ன செய்வாராம், முதல் மூன்று மாதம் ஒரு ஸ்தலத்திற்காக திருச்சபையை துவங்குவதற்கு முன்பதாக ஜெபிப்பாராம். பிற்பாடு ஊழியத்தை செய்யும் பொழுது கர்த்தர் நிறைய ஆத்துமாக்களை மனம் திரும்பி கிறிஸ்துக்குள்ள வர்றதுக்கு உதவி செய்வாராம். இதே போலதான் ஆதி சபையில ஆண்களும் பெண்களும் தேவனுடைய அபிஷேகத்திற்காக, பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்திற்காக ஜெபித்து காத்திருந்தார்கள். எருசலேமில் அவர்கள் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை பெற்று உலகம் முழுமையாக சாட்சியாக வாழ்ந்தார்கள். ஆகவே ஜெபம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. மூன்றாவது, ஒரு திட்டத்தை உருவாக்குதல். வேதம் நமக்கு அநேக தகவல்களை தெரிவிக்கிறது. இந்த வேதமானது குறிப்பாக புதிய ஏற்பாட்டில் சுவிசேஷ புத்தகங்கள், நிருபங்கள், இதிலெல்லாம் நமக்கு திருச்சபையை ஸ்தாபிக்கக்கூடிய ஒரு வழிகளில நாம் வாசிக்கும் பொழுது அது அதிகமான நன்மைகளை, வழிகளை, உத்திகளை இந்த சுவிசேஷ புத்தகங்கள், நிருபங்கள் நமக்கு உதவி செய்கிறது. திருச்சபையை ஸ்தாபிக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் புக்கு அப்படின்னா இந்த வேத புத்தகம் தான். மற்ற புத்தகங்கள் இருக்கிறது, இதற்கு உதவியாக தான் இருக்கிறது. ஆகவே பவுல் இப்படியாக கூறுகிறார், திருச்சபையில ஊழியம் செய்வதற்கு அநேக தேவையான காரியங்கள் இருக்கிறது. அதுக்கு மத்தியில ஐந்து காரியங்கள், ஐந்து படிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று வந்து ஒரு குழுவை ஒன்றிணைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டு, தரிசனத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். மூன்று, சந்திக்கப்படாத பகுதியை கண்டுபிடிக்க வேண்டும். நான்கு, நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்பதை கட்டமைக்க வேண்டும். ஐந்து, வரவு செலவு திட்டமிடுதல். முதலாவது ஒரு குழுவை ஒன்றிணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் இயேசுவினுடைய முன்மாதிரி அவ்வாறாக தான் இருந்தது. இது கிறிஸ்துவினுடைய சரீரமாகிய சபை ஒரு குழுவாக இந்த ஊழியத்தை செய்யும் பொழுது அப்ப இந்த குழு நமக்கு மிகப்பெரிய உதவிகரமாக இருக்கும். ஒரு குழுவின் தலைவராக தேவ கிருபையும் பரிசுத்த ஆவியினுடைய கிரியையும் சார்ந்து நாம் ஜபத்தோட இணைந்து செயல்பட வேண்டும். இரண்டாவது படி, உங்கள் தரிசனத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். அந்த குழுவோட நாம் என்ன செய்ய போகிறோம், எது செய்ய போகிறோம், எப்படிப்பட்ட ஊழியத்தை செய்ய போகிறோம், அந்த குழுவோட நம்முடைய தரிசனத்தை தொடர்ந்து அவர்களிடத்துல பகிர்ந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தை ஆவியின் மூலியமாக வழிகாட்டும்படியாக ஜெபிக்க வேண்டும். மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டுல இருந்து இருபது வசனங்களுக்குள்ளாக மிகப்பெரிய கட்டளையை நாம் கவனிக்கும் பொழுது அது நம்மை மிகப்பெரிய திருச்சபையை உருவாக்க வழி நடத்தும். இயேசுவின் முன்மாதிரியான ஊழிய பணி லூக்கா பத்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினொன்று வரை அதை நாம் கவனிப்போம் என்றால் அது நமக்கு உதவியாக இருக்கும். மார்க்கு நான்கு இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி ஒன்பது வரை மற்றொரு வழியை காண்பித்து இருக்கிறது. மூன்றாவது படி, சந்திக்கப்படாத பகுதியை கண்டுபிடிங்கள். நாம ஏற்கனவே சபை இருக்கிற பகுதியில ஊழியம் செய்யாம சபையே இல்லாத இயேசு கிறிஸ்துவை அறியாத மக்களை சந்திப்பதிலே நாம் பெரும்பாடுபட்டு முயற்சிகளை மேற்கொண்டு அந்த பகுதியில ஊழியம் செய்யும் போது இது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட சபையாக மாறும். ஆகவே ஏற்கனவே இருக்கிற சபைகளுக்கு மத்தியில நம்ம போகும்போது அது ஊழிய வளர்ச்சியை பல நாட்கள் பல வருடங்கள் ஆகலாம். ஆகவே இப்படிப்பட்ட இடத்தை நாம் போகாம சபையை இல்லாத இடத்திற்கு போக வேண்டும். சபை இருக்கிற இடத்துல இன்னொரு சபை வந்ததுன்னா அப்படி வேற சபைக்கு போகிற மக்கள் நம்ம சபைக்கு வரக்கூடும். அப்படி வந்தாங்கன்னா அது பெயர் ஆட்டு திருட்டு அப்படி சொல்லப்படுகிறது. இந்த ஆட்டு திருட்டை எப்படி நம்ம தடை செய்ய முடியும் அப்படின்னா, ஹவுஸ் விசிட் தொடர்ந்து செய்ய வேண்டுமா, சுவிசேஷம் அறிவிக்க வேண்டுமா, சுவிசேஷ ஊழியம் செய்ய வேண்டுமா. இதை நாகலா என்பவர் நமக்கு ஒரு வழிகாட்டியாக சொல்லுகிறார். ஐந்தாவது படி, என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்பதை கட்டமைக்க வேண்டும். உங்களுடைய தரிசனத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். நாம் ஏன் இது செய்ய போகிறோம், நாம் என்ன செய்ய போகிறோம், நாம் அதை எப்படி செய்ய போகிறோம், நாம் என்ன வளங்கள் நம்ம இடத்துல இருக்கிறது, யார் நம்மோடு இணைந்து பணியாற்ற முடியும், நாம் அதை எங்கே செய்ய போகிறோம், எது நமக்கு சவாலாக இருக்கும் என்று சொல்லி இந்த படிகள் எல்லாம் தொடர்ந்து பார்க்க வேண்டுமா. ஐந்தாவது படி, வரவு செலவு நிதியை திட்டமிடுங்கள். இதுதான் நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு சவால். வருகிற காணிக்கை, காணிக்கை பெட்டியில் இருக்கிற காணிக்கை எதுவுமே நம்ம கணக்கு கொடுக்கறது இல்லை. அப்ப இந்த வரவு செலவு என்பது ரொம்ப முக்கியமான பகுதி. நிதி என்பது ஒரு கடினமான பகுதி. நமக்கு பணம் தேவைதான். வீட்டு வாடகை, திருச்சபை வாடகை, கரண்ட் பில்லு, பயண செலவுகள், ஊழியரை தாங்குவது, இப்படி எல்லாமே தேவை இருக்கிறது. ஆனால் பவுல் ஒரு வழிகாட்டியை, ஊழியத்தை இங்க வைத்திருக்கிறார். இந்த பணத்திற்காக மற்ற இடத்துல அதிகமாய் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் தன்னால் முடிந்ததை ஒரு மிஷினரி ஊழியத்தை செய்தார். அதே நேரத்தில் கூடார பணியை ஊழியத்தையும் அவர் செய்து தேவ அழைப்பை பெற்று இது ரெண்டுத்தையுமே சரியாக செய்து கர்த்தருடைய ஆலயத்தை அநேக இடங்களில அவர் உருவாக்கி வைத்து சென்றார். நான்காவது, மக்கள் குழுவை விட்டு விடாதீர்கள். அப்படின்னா ஒரு இடத்திற்கு போறோம், அங்க வயதானவர்கள், வாலிபர்கள், இளம் வாலிபர்கள், சிறு பிள்ளைகள், இப்படி அனைவரும் இருப்பாங்க. இந்த குழுக்களில முக்கியமா சிறு பிள்ளைகளை நாம் வந்து விட்டுவிடக்கூடாது. ஏனென்று சொன்னால் தேவனுடைய ராஜ்யத்தில பிரவேசிப்பதற்கு சிறு பிள்ளைகள் போல இருக்க வேண்டும் என்று இயேசு அழைக்கிறார். பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம், ஒரு நாகமான் ஒரு தளபதியை ரட்சிப்பதற்கு ஒரு சின்ன பெண் உதவி செய்தார். ஆகவே இந்த சிறு பிள்ளைகள் மிகப்பெரிய ஒரு ஊழியத்தினுடைய தூண்களாக இருப்பார்கள். ஆகவே என் குழுவில் உள்ள எவரையும் நாம் விட்டுவிடாம ஆண்கள், பெண்கள், முதியோர், வாலிபர், சிறு பிள்ளைகள் அனைவரையும் இணைத்து இந்த ஊழியத்துல நாம் செயல்படும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறது. இந்த ஐந்தாவது அத்தியாயத்துல நான்கு காரியங்களை நம்ம பார்த்தோம். முதல், நிலத்தை ஆயத்தப்படுத்துதல். அதுல இயேசுவின் முன்மாதிரியை பார்த்தோம். ஜெபம் அஸ்திபாரம் போன்றது, ஜெபம் இல்லாமல் நம்ம ஊழியம் செய்ய முடியாது. ஒரு திட்டத்தை உருவாக்குதல், திட்டம் கண்டிப்பாக இருக்கணும். நான்காவது, மக்கள் குழுக்களை விட்டு விடாதீர்கள். இதை எவ்வாறு நாம் பின்பற்ற முடியும், கடைபிடிக்க முடியும்னா, நெட் ஃபவுண்டேஷன் சொல்லுகிற தலை, இருதயம், கரங்கள், இதன் மூலியமாக நாம் செயல்படுத்த முடியும். தொடர்ந்து இந்த ஐந்தாவது பாடத்தை நீங்கள் புத்தகத்தின் மூலியமாக வாசிக்கும் பொழுது நீங்கள் அநேக உண்மைகளை புத்தகத்திலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே இந்த புத்தகத்தை இந்த வீடியோ கேட்கும் போதும் அல்லது தனிப்பட்ட முறையில் இந்த புத்தகத்தினுடைய உண்மைத்தன்மையை வாசிக்க நீங்கள் அதிகமாக புரிந்து கொள்ள முடியும். கர்த்தர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.